அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இரண்டு பரிகாரங்களை பார்க்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைத்து இருக்க, வீட்டில் கெட்ட சக்திகள் இல்லாமல் இருக்க, இப்படி இரண்டு விதமான பரிகாரங்கள். இது வந்து குடும்பத்தில் நிம்மதி வந்து பெருகுவதற்கு உண்டான பரிகாரங்கள் இரண்டுமே. வீட்டில் ஒரு நான்கு பேரோ ஐந்து பேரோ இருந்தாங்க, அப்பா அம்மா குழந்தைகள் ஒரு மூன்று பேரோ அல்லது இரண்டு பேரோ இருந்தாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூமில் இருப்பாங்க. அந்த நான்கு பேருக்கோ ஐந்து பேருக்கோ எந்த விதமான கனெக்டிவும் இருக்காது. அவங்கவங்க வருவாங்க, சாப்பிடுவாங்க, ஃபோனை பார்ப்பாங்க, தூங்குவாங்க, போவாங்க. இப்படி ஒரு ரகம். இன்னொரு ரகம் சார்ந்த மனிதர்கள் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் பேசுனா இன்னொருத்தருக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி திருப்பி திருப்பி சண்டையை வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க, நிம்மதி இருக்காது. இந்த மாதிரியான ஒரு ரகம் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் கெட்ட சக்தி இருப்பதினால வீட்டில் இருப்பவர்கள் வந்து எப்பொழுதும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். இப்போது வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் இருக்குது, இதன் காரணமாக வீட்டில் சண்டைகள் வருது, குழப்பங்கள் வருது, கடன்கள் அதிகமாகுது, மனசு நிம்மதி கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கோமாதாவினுடைய கோமியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து கொண்டு வந்து தினம்தோறும் வீடுகளில் இருக்கின்ற சுவர்களுக்கு மட்டும் தெளிக்க வேண்டும். இப்போ வந்து எத்தனை அறைகள் இருக்கோ உங்கள் வீட்டில் அத்தனை அறைகளிலேயும் சுவர்கள் மற்றும் மேலே சீலிங்கு இதற்கு வந்து தெளித்து விடணும். இப்படியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். காலை நேரத்தில் நீங்கள் குளிச்சு முடித்த பிறகு. இப்போ வந்து ஃப்ரெஷ் கோமியம் தினந்தோறும் எங்களுக்கு கிடைக்கல, நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கிறோம் அப்படின்னா இப்போ வந்து கடைகளில் பியூரிஃபை பண்ணின அந்த கோமியம் அப்படின்றது வந்து கிடைக்குது. அது வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பச்சை கற்பூரம் அதெல்லாம் போட்டு அதை வந்து பியூரிஃபை பண்ணி விற்கிறாங்க கடைகளில். அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு தினந்தோறும் வந்து தெளித்து விடலாம். இப்படியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து செய்யணும். செவ்வாய்க்கிழமைகள், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த நாட்களில் வீடு முழுவதும் சாம்பிராணி புகையை வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் காலையில் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படிக்கணும் அல்லது ஒலிக்க விடணும். ஒலிக்க விட்டாலே போதுமானது. அடுத்து மாலை நேரத்தில் லலிதா சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடணும். இந்த மாதிரி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இப்போ நான் சொன்ன எல்லா பூஜையும், அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், வீட்டில் வந்து இந்த புகையை வந்து போடுவது, நாற்பத்தி எட்டு நாட்கள் கோமியம் தெளிப்பது, இதை வந்து நீங்கள் ஸ்ரத்தையாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் செய்துட்டு வரணும். காலை மாலையில் தீபம் ஏற்றணும். வீட்டில் முக்கியமாக துளசி செடி இருந்தால் துளசி செடிக்கும் வந்து காலை மாலை தீபம் ஏற்றி ஊதுவத்தி ஏற்றி நீங்கள் வணங்கணும். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்து வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து பெருகும். அந்த கெட்ட சக்திகள் வந்து வீட்டில் இருக்காது, வெளியில் போயிடும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கின்றவர்கள் வந்து எப்பொழுதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். அடுத்து வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை போடுறாங்க அப்படின்னா இது வந்து எட்டு செவ்வாய்க்கிழமைகள் எட்டு சனிக்கிழமைகள் செய்ய வேண்டிய பரிகாரம். எட்டு சனிக்கிழமையும் செய்யணும், எட்டு செவ்வாய்க்கிழமையும் செய்யணும். அனுமானினுடைய, அதாவது ஆஞ்சநேயரினுடைய படத்தை வீட்டில் வாங்கி வைக்கணும். அவர் வந்து பஜனை பண்ணுற மாதிரியான ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் வாங்கி வைக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஆஞ்சநேயர் படம் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது பஜனை செய்கிற மாதிரி வீட்டில் எப்பொழுதும் ரொம்ப சண்டையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த படத்தை நீங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட வேறு ஒரு ஆஞ்சநேயர் இருந்தால் கூட ஆஞ்சநேயர் பஜனை செய்கின்ற மாதிரியான படம் கடைகளில் விற்கும், அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும். வச்சுட்டு இருபத்தி ஏழு துளசி இலைகளை வந்து நீங்கள் பறிச்சுக்கணும். இதை வந்து செவ்வாய்க்கிழமை தான் பறிக்கணும் அப்படின்னு கிடையாது, முன்னால் கூட நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமை தான் பறிக்கணும்னு கிடையாது, முன்னால் கூட நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை வந்து இருபத்தி ஏழு இலைகள் கொஞ்சம் பெருசான இலைகளாக எடுத்துக்கணும். அதை வந்து ஒரு மாலையாக தொடுக்கணும். தொடுத்த பிறகு அதில் ஸ்ரீராமா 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 அப்படின்னு எழுதணும். அதை வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து மாலையாக சமர்ப்பணம் செய்யணும். இந்த மாதிரி தொடர்ந்து எட்டு செவ்வாய்க்கிழமைகள் எட்டு சனிக்கிழமைகள் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கின்ற நபர்களுக்கு மத்தியில் எப்பொழுதும் நிம்மதி தான் மேலோங்கும். அடுத்த ஒரு பரிகாரம் அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான பரிகாரம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகத்தை நாம் பெற்றுவிடணும் அப்படின்றது எல்லாருடைய கனவாக இருக்குது. இப்படி இருக்கும்போது அதற்காக நிறைய பிரயத்தனம் செய்து கூட நமக்கு வரலை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்யணும். உங்கள் ஜாதகத்தில் அரசாங்க உத்தியோகம் வருவதற்கான கிரகநிலைகள் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்கணும். அதற்கே உண்டான அந்த ஷெடியூலெல்லாம் போட்டு நீங்கள் வந்து படிக்கணும். இதையெல்லாம் செய்து கூட உங்களுக்கு வரலை, ஜாதகத்தில் யோகம் இருக்குது, நீங்களும் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, கோச்சிங் சென்டரெல்லாம் போயிட்டு படிக்கிறீங்க, அப்படி இருந்தும் வரலை அப்படின்னா இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக வரும்.
ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. இதை வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வந்து படிக்கணும்.
தெய்வத்தால் ஆகாதெனினும்.
முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய முயற்சி தொடர்ந்து இருக்கணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை வந்து படிக்கணும். இது எந்த நேரத்தில் படிக்கணும் அப்படின்னா, தினந்தோறும் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த ஸ்லோகத்தை நீங்கள் படிக்கணும். அல்லது வந்து இப்போ வந்து அரசாங்க உத்தியோகத்திற்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு படிப்பு நல்லா வரும். அதனால் நீங்கள் இதை வந்து படிங்க. இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஆடியோவை வந்து போட்டுட்டு அதில் வர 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 நீங்கள் வந்து அப்படியே புக்கை பார்த்து நீங்கள் படிங்க. இப்படியாக நாற்பத்தி எட்டு நாட்கள் படிங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் வந்து ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே படித்து முடிச்சிடுங்க. படிப்பதற்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சொம்பில் தண்ணீர், சுத்தமான ஜலத்தை எடுத்துக்கங்க. அது வந்து செப்பு சொம்பாகத்தான் இருக்கணும். எடுத்துட்டு அதில் குங்குமம் ஒரு சிட்டிகை போட்டுட்டு சூரிய பகவானை பார்த்த மாதிரி கிழக்கு முகமாக நின்று அந்த தண்ணீரை செடிகளில் ஊற்றிக்கொண்டே நீங்கள் சூரிய நமஸ்காரத்தை செய்யணும். இப்படியாக தொடர்ந்து அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்கின்ற காலம் வரை செய்து நம்பிக்கையோட பக்தியோட உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம், உங்களுடைய முன்னோர்கள் இவர்கள் அனைவரையும் நினைத்து பக்தியோடு செய்து கஷ்டப்பட்டு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் வரும். அதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் அரசாங்க உத்தியோகம் வருவதற்கு இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. வருகின்ற பதிவுகளில் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.